பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலையை மாற்ற போகிறேன் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு.
ஓகே.
உங்கள் விருப்பப்படி அண்ணாமலையே நீடிக்கணுமா இல்லை புதிய தலைவர் வரணுமா சார்?
இல்லை, அவரே கண்டினியூ பண்ணலாம். நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு யாரும் மாத்திரமா இருந்தாலும் அவரை மாதிரி வந்து ஆக்ரோஷமாக எல்லாருக்கும் செயல்படுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். பட் ஆனால் இவர் கண்டினியூ பண்ணுறது பெட்டர் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு அபிப்பிராயம்.
ஏன் பிஜேபி கட்சி தமிழ்நாட்டிலேருந்து போயிடணும்னு நினைக்கிறீங்களா? எப்படி நினைக்கிறீங்க?
ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க?
பின்ன என்ன, இப்போ தான் உயிரே வந்துக்குது அந்த கட்சிக்கு. இதுக்கு முன்னால் உயிர் எங்கே இருந்தது அந்த கட்சிக்கு? இப்போ தான்.
இல்லை, அவர் தொடர்றது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் பெருசாக எதுவும் வந்து எல்லாரும் வந்து பார்த்த அளவுக்கு எதுவும் பண்ணதில்லை. இவர் அட்லீஸ்ட் வந்து இவரோட வாய்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ரீச் ஆகுது. எல்லா ஜென்ரேஷன் பீப்புளும் வந்து ரசிக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாவது, நாளைக்கு இவர் ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக யாராவது வந்து நாமினேட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்குது.
உங்க
மாற்றினா நல்லா இருக்காது என்னோட பாயிண்ட்டு.
அப்படியா?
மாற்றக்கூடாது, அவரை மாற்றக்கூடாது.
ஏன் சார்?
அவர்னால நல்ல வளர்ச்சி இருக்குது. தமிழ்நாட்டில் பிஜேபி நல்லா வளர்ந்துருக்குது. அதனால் நான் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன், அவர் தான் இருக்கணும். அவர் ஒரு பொலிட்டிஷியனாக இல்லை, இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு அட்வைசபிளாக இருக்கார். அவரை பார்த்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அவரோட பாலிடிக்ஸை. அவர் ரொம்ப நீட்டாக பண்ணுறாரு பாலிடிக்ஸு. அவரோட இதை நான் வரவேற்கிறேன்.
நீங்கள் ஒரு யூனிவர்சிட்டியில் பசங்க கேள்வி கேட்குறாங்க, ஹைலி எஜுகேட்டட் பசங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு நிதானமாக பொறுமையாக அவங்க பாஷையிலேயே புரிகிற மாதிரி எந்த அரசியல் தலைவர் இப்போ இருக்கிற தமிழ்நாட்டு தலைவர் சொல்லுவார்? சொல்லுங்கள்.
ஏன் சார் நம்ம முதல்வர் சொல்ல மாட்டாங்களா?
எந்த முதல்வர்? முதல்வரா?
ஆ,
எந்த மற்ற மாநில முதல்வரே சொல்ல மாட்டாங்க. இப்போ இருக்கிற அந்த மாதிரி ஃபிங்கர் டிப்ஸு. அடுத்த இந்தியாவுக்கு மோடிக்கு அப்புறம் ஒரு பிரதமர் உருவாகிறாருன்னா தமிழ்நாட்டிலேருந்து அவரை போய் தமிழ்நாட்டிலேருந்து தூக்கிறன்றீங்க. தூக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க?
இல்லை, அவர் மாற்ற மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே,
கண்டிப்பாக மாற்ற மாட்டாங்க.
எதனால சார்?
இல்லை, அவங்களுக்கும் தெரியல, மேல் இடத்துலையும் தெரியல. அவர் வந்த பிறகு தான் நம்ம 2 வருஷம் நிறைய பூஸ்ட் ஆகிருக்குது. அவர் வந்த பிறகு தான் நல்லா பார்ட்டி டெவலப் ஆகிருக்குதுன்றது ஃபீல்டுலேயே தெரியும் பார்த்தாலே. நான் இங்கே இல்லை, நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். திருவள்ளூர் அது மாதிரி ரிமோட்லேயும் பார்த்துருக்கேன். அவர் வந்தாருன்னா ஒரு எமோஷன் இருக்குது.
மற்றவங்க யாரும் சிஎம் கேண்டிடேட்டாக வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி இல்லை. மேபி ஒரு தலைவராக இருந்துட்டு அவங்க வந்து ஒதுங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வேற யாராவது திரும்ப அது வந்து ஒரு உட்கட்சி பூசல் மாதிரி திரும்ப வந்து அது டிசால்வ் ஆனாலும் ஆகலாம். அட்லீஸ்ட் இவர் அந்த லெவலுக்கே திரும்ப எடுத்துகிட்டு போக முடியும் இவரை வச்சிருந்தா.
இப்போது தமிழ்நாட்டில் லாங்குவேஜஸ் பார்த்தீங்கன்னா சிஎம்மில் வந்து அம்மா இருந்தாங்க, எல்லா லாங்குவேஜும் தெரியும், அதுவும் ஃப்ளூவெண்ட்டாக. அதுக்கு அடுத்தது இவர் தான் அரசியலில் எனக்கு தெரிஞ்சு. நான் என் வயசுக்கு நான் சொல்கிறேன், எனக்கு பிடிச்சதை நான் சொல்கிறேன். உண்மைன்றது உலகுக்கே தெரியும். எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சி ஆளுக்கும் தெரியும். இருந்தால் அண்ணாமலை மாதிரி ஒரு ஆள் கிடைக்கலையான்னு அவங்களே எதிர்பார்ப்பாங்க. இப்போ பிஜேபி வேணான்னு சொன்னால் அவர் தனி கட்சி ஆரம்பித்தாருன்னா மொத்த பிஜேபி இல்லை, மற்ற கட்சியில் இருக்கிறவனே அதில் போய் சேர்ந்துருவான் அவர் கூட.
புத்தலை வரலாம், புது வரலாம், சான்ஸ் கொடுக்கலாம் புதுசாக வரவங்களுக்கு.
புது தலைவர் வரணும். புதுசாக வரணும்னா உங்கள் ஐடியா படி யார் சார் வரணும்?
அதில் சீனியர் லீடர்ஸ் ஏதாவது இருந்தால் அவங்களே கொடுக்கலாம்.
சீனியருக்கு கொடுக்கணும்.
ஏன் எதனால சார் அண்ணாமலை வேணான்றீங்க?
எல்லாம் ஒரு சேஞ்ச் தானே. 2 எலெக்ஷன் நின்ட்டாரு, ஒரு ரிசல்ட்ஸும் கிடைக்கல.
அதனால் ஒரு சேஞ்சுக்கு.
என்னுடைய விருப்பன்றது இல்லை. நான் வந்து பாரதிய ஜனதா கட்சிகளில் அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளும் மாவட்ட பொறுப்பில் இருக்கிறவங்களும் தமிழ்நாட்டில் சம்மந்தப்பட்ட அந்த நிர்வாகிகள்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்க அரசியல் ரீதியாக எடுக்கக்கூடிய அந்த முடிவுக்கு நான் கருத்து சொல்கிற விஷயத்தில் என்னுடைய கருத்து என்ன சொன்னேன்னாக்கா, இதுக்கு முன்னாடி இருந்த பாரதிய ஜனதாவுடைய தலைவராக இருந்த இல கணேசன், பொன் ராதாகிருஷ்ணன், இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து அவங்க மற்ற இயக்கங்களும் ஜனநாயக சக்திகளோட கூட அனுசரித்து போயிருக்காங்க. நான் என்னுடைய உணர்வுகளில் பாரதிய ஜனதான்ற கட்சி மேலே எனக்கு ஈடுபாடு விருப்பம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு மதவாத ஒரு இயக்கமாக தான் அது இருந்துட்டு இருக்குது.
அவர் வந்த பிறகு தான் நல்லா பார்ட்டி டெவலப் ஆகிருக்குதுன்றது ஃபீல்டுலேயே தெரியும் பார்த்தாலே. நான் இங்கே இல்லை, நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். திருவள்ளூர் அது மாதிரி ரிமோட்லேயும் பார்த்துருக்கேன். அவர் வந்தார்னா ஒரு எமோஷன் இருக்குது, பார்ட்டி ஒர்க்கர்ஸ் கிட்டே இருக்குது, ஓரளவுக்கு பப்ளிக் கிட்டேயும் இருக்குது இந்த விஷயங்கள். அதனால் கண்டிப்பாக அவரை மாற்ற மாட்டாங்க. அது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும் அந்த விஷயங்கள்.
சார், அவரை மாத்தினா
அவரை மாற்றினாலும் எந்த வித யூஸும் இருக்காது நிச்சயமாக.
ஓ
ஏன்னா எல்லாரும் பார்க்க இல்லை ஒரு ஒரு என்ன சொன்னேன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அப்ரோச் அவர்கிட்ட தான் இருந்தது இந்த விஷயங்களை.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
அவர் எடுத்த ஸ்டாண்ட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தானே இருந்தது. இது வரைக்கும் இதுக்கு முன்னால் இருந்தவங்க நிறையா அவர் எல் கணேசன் காலத்தில் இருந்து இருந்தாங்க. எல் கணேசன் இருந்தார், நிறைய பேர் தமிழிசை இருந்தாங்க. எல்லாருமே ஒரு ஆக்ரோஷமான அரசியல் பண்ணலை அவங்கெல்லாம். இவர் தான் வந்து தொண்டருங்களை ஒரு எமோஷ்னலாக கொண்டு போகிறதும் சப்ஜெக்ட் வைஸ் எல்லா விஷயத்தையும் ஒரு நீங்கள் ரூலிங் பார்ட்டி அட்டாக் பண்ணி தான் அரசியல் பண்ணணும். இங்கே இந்த விஷயங்களை எப்பொழுதுமே ரூலிங் பார்ட்டிக்கு அகேன்ஸ்டாக போகணும். ஏதாவது தப்பு நடந்தால் அதுக்கு அகேன்ஸ்டாக கொண்டு போகிறது விஷயம் ரொம்ப முக்கியம். அந்த விஷயங்களை வெளியில் கொண்டு வந்ததை நிறைய விஷயங்களை அவர் கொண்டு வந்தார். அவர் கொண்டு வந்த பிறகு அந்த விஷயங்களை சப்சைட் ஆயிடுச்சு, நிறைய விஷயங்களை குறைஞ்சிச்சு. இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே விட்ரா பண்ணாங்க கவர்மெண்ட். அவர் சொன்ன பிறகு அந்த அலிகேஷனை ஏற்றுட்டு விட்ரா பண்ண விஷயங்கள் நிறைய இடத்துல நடந்தது. ஆவினா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இடங்களில் நடந்தது. அந்த விஷயங்களை அவர் பண்ணது நிறையா இருக்குது, நடந்திருக்கு.
சார், அண்ணாமலை வருகைக்கு அப்புறம் பிஜேபி வளர்ச்சியா வீழ்ச்சியா சார்?
கண்டிப்பாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அதெல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது.
வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
அவர் மாற்றினாங்கன்னா ஒரு தொய்வு கண்டிப்பாக ஏற்படும் இந்த விஷயங்களில். அதை வந்து அவரை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை, மேலிடம் தான் அது பொறுப்படுத்திக்கணும் அந்த விஷயங்களுக்கு. பேக் டு ஸ்கொயரையே வந்துடும் திரும்பவும் இந்த விஷயங்களில்.
ஒருவேளை
ஏன்னா மற்றவங்களாம் எமோஷனலாக நிறைய பேர் இருக்கிறாங்க, அதில் சீனியர்ஸ் இருக்காங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. எல்லாருமே சீனியர்ஸ் தான். அதில் இருக்கிறவங்க வானதியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சீனியர்ஸ் தான் எல்லாருமே. இந்த விஷயங்கள் நானும் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன். நான் பொலிட்டிக்கலாக பண்ணுறேன். நான் பேக்ரவுண்டில் பொலிட்டிக்கல் ஃபேமிலிலேருந்து வந்தவன் நான். அதனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான். ஒரு நேஷ்னல் பார்ட்டி வெறும் ஜாலரை அடிக்காமல் ஒரு விஷயங்களை எமோஷ்னலாக பேசுகிறாங்கன்றது, சப்ஜெக்டிவாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் செய்கிறாருன்றது அவர் தான் செய்கிறார். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இப்போ எவ்வளோ விஷயங்கள் இப்போ ரீசெண்டாக போயிட்டுருக்கு. எடப்பாடி கூட அதை பெருசாக எடுத்துக்கல, அந்த விஷயங்களெல்லாம் பெருசாக சீரியஸாக இறங்கி வந்தெல்லாம் போகிறாள், அது ஏன்னு தெரியல, அது அவங்க பர்சனல் விஷயங்கள். ஆனால் இவர் நிறைய விஷயங்களை உடனே ப்ரெஸ் மீட் கொடுக்கறது, பேசுறது, கிளாரிஃபை பண்ணுறது, தைரியமாக கண்டெஸ்ட் பண்ணுறது, அந்த விஷயங்களையும் பண்ணுறாரு.
அண்ணாமலையை மாத்திட்டா உங்களோட ஆதரவு பிஜேபிக்கு இருக்குமா?
இல்லை, பார்ட்டி வைஸ்ன்னு சொன்னால் என்னுடைய ஆதரவுலாம் பிஜேபி மாதிரி ஒரு பார்ட்டி இருக்குது நல்லதுன்னு தான் நினைப்பேன். அது வேறு விஷயம். இந்த விஷயங்களில் மனசளவில் சோர்வு ஏற்படும், அது பின்னடைவு ஏற்படும். தவிர அதுக்காக பிஜேபி ஆதரிக்காமல் உடனே காங்கிரஸே வந்த கட்சி ஆதரிக்க மாட்டோம் நாங்கள்லாம். இந்த விஷயங்களில்
சார், அண்ணாமலை வந்து எல்லாரையுமே ரப் அண்ட் டப்பா டீல் பண்ணுறாரு, அதனால தான் ஏடிஎம்கே பிரிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு தாட் இருக்கு சார்.
ரஃப் அண்ட் டஃபாலாம் டீல் பண்ணல. என்ன ரஃப் அண்ட் டஃபாலாம் இது பண்ணல, கரெக்டாக தானே சில விஷயங்களை சொன்னார் அவர். ரஃப் அண்ட் டஃபாக ஒன்றும் டீல் பண்ணல அவர் இந்த விஷயங்களில். சார், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ஸ்டிங்க்ட் இருக்கும், ஒரு ஒரு டைப் அப்ரோச் இருக்கும் அந்த விஷயம் பேசுறதுல. நான் ஒரு மாதிரி பேசுவேன், நீங்கள் ஒரு மாதிரி பேசுவீங்க அந்த விஷயங்களில். அவர் ஒரு கேம் ஃப்ரம் ஏ ஆஃபீஸர் லெவல்லேருந்து வந்தார் அவர் இந்த விஷயங்களை. உங்களுக்கு தெரியும், அவர் போலீஸ் ஆஃபீஸராக இருந்து வந்தவர். அதனால் நேச்சுரலாகவே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் அந்த விஷயங்களில். அவங்க டீல் பண்ண விஷயங்கள் அது மாதிரி இருந்திருக்கும். அவர் அதுவும் இல்லாமல் அவர் சாதாரண ஃபேமிலியிலேருந்து வந்திருக்காரு. அவர் இந்த விஷயங்களில் விவசாய ஃபேமிலிலேருந்து அவரும் வந்திருக்காரு. பேக்ரவுண்ட் எதுவுமே இல்லாமல் வந்ததால் கண்டிப்பாக அவர் வந்து ஒரு பூஸ்டாக தான் இருப்பார் அந்த விஷயங்களில். அதை வச்சுலாம் இல்லை, அவங்க வந்து அது போட்டியாக நினைக்கலாம்ல. ஏடிஎம்கே வந்து இவர் ஒரு போட்டியாக நினைப்பாங்க எல்லாருமே. அது நேச்சுரலான விஷயங்கள் தான் அந்த விஷயங்கள் எல்லாமே. இவர் வந்தால் நம்மளுடைய மவுஸ் குறைஞ்சிரும், நம்மளுடைய கரிஸ்மா குறைஞ்சிரும், அவருக்கு இருக்கிற கரிஸ்மா நம்மளோட வீக் ஆக்கிடும் நம்மள நினைப்பாங்க நேச்சுரலாக அந்த விஷயங்களை. அதனால தான் அவங்க அப்போஸ் பண்ணுறாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி அப்போஸ் பண்ணுறாங்க.
உங்களுடைய முழு ஆதரவு அண்ணாமலைக்கு தான்.
கண்டிப்பாக.
அவர் எல்லாத்தையுமே அகைன்ஸ்டாக அழகான பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்து பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க ஐஏஎஸ்ஸாக இருந்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த நாலேஜ்லாம் இருக்கிறதுனால இன்னும் சின்ன வயசு, அதனால் அது கண்டினியூ பண்ணலான்னு ஒரு அபிப்பிராயம் என்னுடையது.
அண்ணாமலையோட செயல்பாடுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா சார்?
இருக்குது சார், குட் குட், நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ம்.
ஏன்னா பல கட்சிகள் இன்னைக்கு வந்து கூட்டணி கட்சியே உடஞ்சி போனது காரணமே அண்ணாமலை தான் அப்படின்ற ஒரு வாய்ஸ் இருக்கு.
இல்லை, எல்லாருக்கும் ஒரு ஒரு அபிப்பிராயம் இருக்கும். அது ரீசன் கரெக்டாக சொல்ல முடியாது. ஸோ அவங்கவுங்க மனசில் வரக்கூட அவங்கவுங்க சொல்கிறாங்க.